ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. உன்னை நீ அறிந்து கொள்வது எப்படி? சுவாமி ஸ்ரீ சச்சிதானந்தா. அத்தியாயம் 19. வாழ வைக்கும் மூச்சு. ஹதயோக ஆசனங்களை பயிலும் போது உடம்பு முழுவதும் ஒரு வகையான சக்தி, அதாவது பிராணன் பாய்ந்து பரவுவதை உணரலாம். இதனால் உடம்பில் இருக்கும் எல்லா உறுப்புகளும் திருத்தி செம்மையாக அமைக்கப்படுகின்றன. இப்போது உடம்பு முழுவதும் பிராண சக்தியின் இயக்கத்தை காணலாம். இதன் ஆற்றலால் உடம்பில் ஒழுங்கு தவறி இருக்கும் பல உறுப்புகள் ஒழுங்குபடுத்தப்படுகின்றன. உடம்புக்கு இது மிகவும் நல்லது. முன்னிருந்ததை விட அதிகமான ஆரோக்கியத்தையும் மன அமைதியையும் கொடுக்கும். இது எந்த வகையான தீங்கையும் விளைவிக்காது. பிராணன் என்பது மிக முக்கியமான உயிர் சக்தி. இதுதான் நமது உடம்பின் எல்லா இயக்கங்களுக்கும் ஆதாரமானது. எங்கும் எதிலும் இயங்குகிற இயக்கங்களுக்கும் ஆதாரமானது. ஒரு அணுவுக்குள் நடக்கும் இயக்கத்துக்கும் ஆதாரமானது. எண்ணங்களின் இயக்கங்களுக்கும் ஆதாரமானது பிராணசக்தி தான். இதைத்தான் பேரண்டங்களையும் இயக்கும் சக்தி என்றும் சொல்வார்கள். மின்சாரமும் பிரணவ சக்தியின் ஒரு பகுதிதான். நம்மை சுவாசிக்கும்படி செய்வது பிராணசக்தி தான். நாம் உண்ணும் உணவை ஜீரணிக்க செய்வதும் பிராணசக்தி தான். பலவிதமான செயல்களும் பலவிதமான பெயர்களை பெறுகின்றன. இவை அனைத்துக்கும் ஆதாரமாக இருப்பது பிராணசக்தியின் இயக்கம்தான். உணவிலிருந்து பிராணசக்தியை பெறுகிறோம். சூரிய வெளிச்சத்திலிருந்து பிராணசக்தியை பெறுகிறோம். காற்றிலிருந்தும் அதை சுவாசிக்கும் மூச்சிலிருந்தும் பிராணசக்தியை பெறுகிறோம். நாம் சுவாசிப்பது வெறும் சுவாசம் மட்டும் அல்ல. நாம் சுவாசிக்கும் காற்று நுரையீரலுடன் நின்று விடுகிறது. ஆனால் அதிலிருந்து எழும் பிராணசக்தி உடம்பு முழுவதும் பாய்ந்து பரவுகிறது. நாம் சுவாசிக்கின்ற பிராணவாயுவில் ஒரு பகுதியை மட்டும்தான் நுரையீரல் இரத்த சுத்திக்காக பயன்படுத்தப்படுகிறது. பிராணவாயுவின் மற்ற பகுதியை பிராணசக்தி உடல் முழுவதும் எடுத்து சென்று பயன்படுத்துகிறது. நாம் சக்தியின் மொத்த உருவமாக இருக்கிறோம். அதன் உயிர் சக்தி தான் பிராணன். பிராணாமய பயிற்சி உயிர் சக்தியாய பிராணனை முறைப்படுத்தி அதை நமது உடல் முழுமையாக பயன்படுத்தி கொள்ளும்படி செய்கிறது. பிராணசக்தியை நமது உடம்பில் நாம் விரும்பும் இடத்துக்கு எல்லாம் செல்லும்படி செய்வதற்கு உரிய பயிற்சியை அளிப்பது பிராணாயாமம். நமது உடம்பில் சேருகின்ற எல்லா வகையான நச்சு பொருள்களையும் நீக்கி நமது உடலுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும் ஆற்றலுடையது பிராணவாயு. பிராணாயாமத்தின் முக்கியத்தை உலக மக்கள் உணர்வார்களானால் அவர்கள் இப்போது இருப்பதை விட இன்னும் ஆரோக்கியத்துடனும் தைரியத்துடனும் மகிழ்ச்சியுடனும் இருப்பார்கள். பிராணாயாமத்தின் நுட்பங்களை சரியாக உணர்ந்து பயிற்சி செய்தால் அது மனதில் தெளிவையும் கவனம் செய்யும் ஆற்றலையும் கொடுக்கும். நமது இரத்தத்திலும் உடலின் மற்ற பகுதிகளிலும் இருந்து உண்டாகிற விஷத்தன்மையை போக்கி நரம்பு மண்டலத்தை தூய்மைப்படுத்தும் ஆற்றல் உடையது பிராணாயாம பயிற்சி. பிராணாயாம பயிற்சி சளிப்பிடிக்கும் தொல்லையிலிருந்து நம்மை காப்பாற்றும், விஷ ஜுரம் போன்ற கொடிய நோய்கள் வராமல் தடுக்கும், மூக்குக்குள் ஏற்படும் மூச்சு அடைப்பு போன்ற தொந்தரவிலிருந்தும் பாதுகாக்கும். பிராணசக்தி நம் முகத்தை அழகுபடுத்தும் மிகச்சிறந்த சாதனமாகும். முகத்தில் அபரிமிதமான தேஜஸ் ஜுவலிக்கும்படி செய்யும் விந்தை பொருளாகும். பிராணாயாம பயிற்சிகளில் ஒன்றுக்கு கபால பிரகாசிக்கை என்று பெயர். அது தலை உள்ளேயும் முகம் முழுவதிலும் உயிர் சக்தி பரவி ஓங்கி பிரகாசிக்கும்படி செய்யும் ஒப்பற்ற ஆற்றல் உடையது. இது வெறும் யோக ஞானம் மட்டும் அல்ல, விஞ்ஞான அடிப்படையை உடைய உயர்ந்த தத்துவமும் ஆகும். சாதாரணமாக நாம் மூச்சு விடும் பொழுது 500 கன சென்டிமீட்டர் அளவுடைய காற்றை சுவாசிக்கிறோம் என்று விஞ்ஞானிகள் கணக்கிட்டு கூறுகிறார்கள். யோக சாதனையில் ஆழ்ந்து சுவாசிக்கும் போது ஒரே மூச்சில் 3700 கன சென்டிமீட்டர் காற்றை சுவாசிக்க முடிகிறது என்று சொல்லுகிறார்கள். அவ்வப்போது நாம் ஆழ்ந்து சுவாசிக்க பழக வேண்டும். ஒவ்வொரு மணிக்கு ஒரு முறை பெருமூச்சு விடுவது மிகவும் நல்லது. பிராணசக்தியை வேறு எந்த சக்தியாலும் அசுத்தப்படுத்த முடியாது. இதனால்தான் நச்சு புகையால் கெட்டுப்போன காற்றை உடைய நகரங்களிலும் நாம் வாழ முடிகிறது. நம்மை சூழ இருக்கும் காற்று சுத்தமாக இல்லாததால் ஆழ்ந்த மூச்சு பயிற்சியை மேற்கொள்ளக்கூடாது என்று எண்ணிவிட வேண்டாம். அதிகாலையில் 4 மணியில் இருந்து 6 மணி வரையில் காற்று தூய்மையாகவே இருக்கும். அப்போது நாம் வேறு எதுவும் செய்ய வேண்டாம். படுக்கையில் இருந்து எழுந்து சிறிது தூரம் நடப்பதன் மூலமாகவே நல்ல பயனை பெறலாம். இந்த நேரம் தியானம் செய்வதற்கும் மிக பொருத்தமான நேரம் என்பதையும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். தியானத்தில் மூச்சை நெறிப்படுத்துவது மிகவும் அவசியமானது. மூச்சுதான் மனதை உடம்புடன் இணைக்கிறது. மூச்சு நெறிப்படுத்தப்பட்டவுடன் மனமும் நெறிப்பட்டு விடும். நிதானமாகவும் மெதுவாகவும் அமைதியாகவும் உறுதியாகவும் மூச்சை நெறிப்படுத்த வேண்டும். அப்போது மனமும் அமைதி பெற்றுவிடும். மனதை மெதுவான உறுதியான மூச்சினால் அமைதி பெற செய்வதற்கு முன் நாம் இந்த பயிற்சியில் மிக விழிப்பாக இருக்க வேண்டும். அதிகாலையில் நாம் உடம்பு முழுவதையும் திருந்தி இயங்க செய்ய வேண்டும். காலையில் நம்முடைய உடம்பில் இருக்கும் சுகமான தூக்க மயக்கத்தையும் சோம்பலையும் ஓட்ட வேண்டும். உடல் முழுவதும் இனிய கிளர்ச்சி எழும்படி செய்ய வேண்டும். உடம்பில் எந்த பகுதியிலாவது இறுக்கம் இருந்தால் அதை நீக்க முயல வேண்டும். அங்கு நெகிழ்வு ஏற்படும்படி செய்ய வேண்டும். எல்லா உயிர் அணுக்களிலும் ஆற்றல் சமமாக பரவி இருக்கும்படி செய்ய வேண்டும். இவ்வாறு செய்வதற்கு ஒரு யோக ஆசன பயிற்சி இருக்கிறது. வயிற்றை எக்கி உள்ளும் புறமும் ஆழ்ந்து காற்று சென்று வரும்படி செய்கின்ற மூச்சு பயிற்சி அது. இதை துருத்தி ஆசனம் என்று சொல்வார்கள். தியானம் செய்வதற்கு முன்னால் 3 முறை இந்த துருத்தி ஆசன மூச்சு பயிற்சியை செய்ய வேண்டும்.
வாயை மூடிக்கொண்டு மூக்கின் வழியாக மூச்சை விரைவாக உள்ளே இழுத்தும் வெளியே விட்டும் பயில வேண்டும். உடல் முழுதும் தளர்ந்தும் நெகிழ்ந்தும் இருக்கும்படி உட்கார வேண்டும். ஆனால் நன்றாக நிமிர்ந்து உட்கார வேண்டும். முதுகு எதிலும் சார்ந்து இல்லாதபடி உட்கார வேண்டும். மார்பை நன்கு நிமிர்த்தி அது போதுமான அளவு விரிந்தும் அகன்றும் இருக்கும்படி அமர வேண்டும். முதலில் மூச்சை ஆழ்ந்து உள்ளே இழுக்க வேண்டும். நுரையீரலில் பரிபூரணமாக மூச்சு நிரம்பும்படி இழுக்க வேண்டும். மூக்கில் சிறு வெடிப்பொலி எழும்படி மூச்சை பல முறை விரைவாக வெளியே விட வேண்டும். மூக்கின் வழியாக காற்று வெளியேறுவதற்கு வசதியாக அடிவயிறு மேலே ஏறி நிற்கும்படியும் பார்த்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு முறையும் காற்றை வழிந்து விரைவாக வெளியே விடும்போது அதே வேகத்தில் காற்று உள்ளேயும் செல்லும். 10 அல்லது 15 முறை மூச்சை இதுபோல வழிந்தும் விரைவாகவும் வெளியே விடுவது ஒரு முழு பயிற்சி ஆகும். ஒவ்வொரு பயிற்சியிலும் கடைசியில் மூச்சை வெளியே விடும்போது உள்ளிருக்கும் காற்று முழுவதுமாக வெளியே வரும்படி செய்ய வேண்டும். பிறகு மெதுவாக மூச்சை உள்ளே இழுக்க வேண்டும். நுரையீரல் முழுவதும் நிரம்பும்படி மூச்சை இழுத்து அப்படியே சிறிது நேரம் இருக்க வேண்டும். இந்த நிலையிலேயே தாழ்வாய் மார்பின் அருகில் வரும்படி தலையை குனிய வேண்டும். இதற்கு தாழ்வாய் பூட்டு என்று பெயர். ரப்பர் பலூனில் காற்றை நிரப்பிய பிறகு அதை வெளியே போகாமல் உள்ளே இருப்பதற்காக அதன் வாயை மடக்கி வைக்கிறோம் அல்லவா? அது போன்ற செயலாகும் இது. தாழ்வாய் மார்பை தொடும்படி கழுத்தை போதுமான அளவு வளைத்ததும் நாம் உள்ளே இழுத்து நிறுத்தி இருக்கும் காற்று வெளியே செல்ல முடியாது. நாம் உள்ளே இழுத்து வைத்திருக்கும் காற்று உள்ளேயே இருக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் 10 அல்லது 15 வினாடிகள் கழுத்தை வளைத்து வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த சமயத்தில் குறைந்த அழுத்தமுள்ள மின்சாரம் மெதுவாக உடலில் பாய்ந்து செல்வது போன்ற உணர்வு ஏற்படும். இதனால் எந்தவித அபாயமும் ஏற்படாது, பயப்பட வேண்டியதில்லை. பிறகு கழுத்தை நிமிர்த்த வேண்டும். உள்ளே நிறுத்தி வைத்திருக்கும் காற்றை மூக்கின் வழியாக மெதுவாக வெளியே விட வேண்டும். இம்மாதிரி மூச்சை வெளியே விடும்போது அடிவயிற்றை எக்கிக் கொள்ள வேண்டும். இந்த மூச்சு பயிற்சியை 3 முறை செய்ய வேண்டும். ஒவ்வொரு பயிற்சிக்கும் இடையில் 2 அல்லது 3 வினாடிகள் நாம் வழக்கமாக சுவாசிப்பது போல சாதாரணமாக சுவாசிக்க வேண்டும். இந்த பயிற்சியினால் உடம்பில் ஒரு இனிய நிகழ்வு ஏற்படும். மூளை வளர்ச்சி அடையும். இதற்கு பிறகு மனம் தகுந்த முறையில் தியானத்துக்கு தயாராகும். இப்போது தியானத்தில் அமர வேண்டும். தியானத்தில் இருக்கும்போது மூச்சை வலது நாசி வழியாக உள்ளே இழுத்து இடது நாசி வழியாக வெளியே விட வேண்டும். அல்லது இடது நாசி வழியாக உள்ளே இழுத்து வலது நாசி வழியாக வெளியே விட வேண்டும். இதற்கு மாற்று சுவாச முறை என்று பெயர். மூச்சை உள்ளே இழுக்கும் போது வயிற்றையும் மார்பையும் நிமிர்த்தி போதுமான அளவு அவை விரிந்தும் இருக்கும்படி வைத்துக் கொள்ள வேண்டும். அப்போதுதான் பரிபூர்ணமாக காற்று உள்ளே செல்லும். காற்றை உள்ளே இழுக்கும் போது போதுமான அளவு காற்றை உள்ளே செல்வதற்கு வசதியாக கழுத்து பட்டை எலும்புகளையும் உயர்த்த வேண்டும். ஆழ்ந்த மூச்சு பயிற்சியின் போது உடம்பின் தசைகளோ நுரையீரலோ சிறிதும் துன்பம் அடையாமல் பார்த்து கொள்ள வேண்டும். மூச்சை வெளியே விடும்போது கழுத்துப்பட்ட எலும்புகளை கீழே இறக்க வேண்டும். மார்புக்குள் இருக்கும் காற்று சுத்தமாக காலியாகுமாறு செய்ய வேண்டும். அடிவயிறு தட்டையாக வேண்டும். பிராணாயாமத்தினால் மனம் தூய்மையையும் அமைதியையும் அடையும். எதையும் கூர்ந்து கவனித்து அதை பற்றி கொள்ளும் மகத்தான ஆற்றலையும் மனம் பெறும் என்று பதஞ்சலி முனிவர் சொல்கிறார். தியானத்திற்கு முன்னால் சில முறை மாற்று சுவாச பயிற்சியை மேற்கொள்ள வேண்டும். இதனால் ஏற்படும் பலனை வெகு விரைவில் உணரலாம். முதலில் இடது நாசி வழியாக மெதுவாக மூச்சை உள்ளே இழக்க வேண்டும். அதே நாசி வழியாக மூச்சை வெளியே விட வேண்டும். பிறகு இதே பயிற்சியை வலது நாசி வழியாக செய்ய வேண்டும். இவ்வாறு வலது நாசி வழியாகவும் இடது நாசி வழியாகவும் மாற்றி மாற்றி சுவாச பயிற்சி செய்ய வேண்டும். 2 அல்லது 3 நிமிடங்கள் இப்படியே தொடர்ந்து மூச்சு பயிற்சி செய்ய வேண்டும். இப்படி மூச்சு பயிற்சி செய்யும் போது மனமும் அதனுடன் இணைந்து செயல்படும்படி கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். காற்று எவ்வளவு உள்ளே செல்கிறது, எவ்வளவு வெளியே போகிறது, மீண்டும் எப்படி திரும்புகிறது என்பதையும் கவனிக்க வேண்டும். இந்த மூச்சு பயிற்சியில் ஓரளவு அனுபவம் பெற்று உயர்ந்த பிறகு காற்றை வெளியே விடுவதற்கு முன் சிறிது நேரம் காற்றை உள்ளே நிறுத்தி வைப்பதற்கும் பழகலாம். இதை படிப்படியாக மிக கவனமாக பழக வேண்டும். இல்லை என்றால் உடம்புக்கு ஏதேனும் ஊறு நேர்ந்தாலும் நேரும். உடம்பை தூய்மைப்படுத்தி மனதை அமைதியாகவும் முறையாகவும் இயங்கும்படி செய்வதுதான் பிராணாயாமத்தின் முக்கிய வேலையாகும். எப்போதாவது களைப்பு ஏற்பட்டாலும், மனக்குழப்பம் ஏற்பட்டாலும், கவலைகள் ஏற்பட்டாலும் மெதுவாக ஆழ்ந்து நுரையீரல் நிறையும்படி மூச்சை உள்ளே இழுங்கள். அந்த மூச்சுடன் மனதையும் ஒன்றும்படி செய்யுங்கள். பிறகு மூச்சை மெதுவாக வெளியில் விடுங்கள். இப்படி செய்வதன் மூலம் மனதை வெகு எளிதாக அமைதியடைய செய்து விடலாம். இதனால் கவலைகள் மறைந்துவிடும். இங்கே பிராணசக்தி என்பது மனமும் மூச்சும் ஒருங்கு இணைந்து இயங்குவதை காட்டுவதாகும். மனமும் மூச்சும் ஒன்றை ஒன்று சார்ந்து நின்று இயங்குகின்றன. பிராணசக்தியை சுவாசத்தின் மூலமாக நெறிப்படுத்தும் போது மனோசக்தியும் நெறிப்பட்டு இயங்குகிறது. மனதை சுவாசத்தின் மூலமாக அடக்கி ஆள தெரிந்து கொள்ளும் போதுதான் ஒருவர் பிராணாயாமத்தில் நிபுணராக விளங்க இயலும். இச்சா தசைகள், அனிச்சா தசைகள் என்று இரண்டு வகை தசைகள் நம் உடலில் இருக்கின்றன. நாம் விருப்பப்படி இயங்குவன இச்சா தசைகள். இவை கை, கால் முதலிய இடங்களில் இருக்கும் தசைகள். நம் விருப்பத்துக்கு கட்டுப்படாமல் இருப்பவை அனிச்சா தசைகள். இவை இருதயம், நுரையீரல், வயிறு, சிறுகுடல் முதலிய பகுதிகளில் இருக்கும் தசைகள். அனிச்சா தசைகளையும் நம் விருப்பப்படி இயங்க செய்யும் மகத்தான ஆற்றல் பிராணாயாமத்துக்கு உண்டு. பிராணாயாம பயிற்சிகள் மூலமாக உடம்பையும் மனதையும் அற்புதமான முறையில் நெறிப்படுத்த முடியும். தூள பிராணசக்தி, சூட்சும பிராணசக்தி என்று பிராணசக்தி இருவகைப்படும். பிராணாயாமத்தின் மூலம் தூள பிராணசக்தியையும் சூட்சும பிராணசக்தியையும் நெறிப்படுத்துகிறோம். இதன் மூலம் தூள உடம்பையும் சூட்சும உடம்பாகிய மனதையும் நெறிப்படுத்த முடிகிறது.
பிராணாயாம பயிற்சியில் மிக கவனமாக முன்னேற வேண்டும். பொறுமையாக நிதானமாக முயற்சி செய்து வர வேண்டும். பிராணாயாம பயிற்சி அவசரத்தில் செய்யக்கூடிய பயிற்சி அல்ல. மிக வேகமாக அதில் முன்னேற வேண்டும் என்ற முயற்சி செய்வதும் கூடாது. காரணம், உயிர் சக்தியுடன் தொடர்பு கொண்டு அதை நெறிப்படுத்த முயலுகிறோம் என்பதை மறந்துவிடக்கூடாது. யோக சாஸ்திரங்கள் பிராணசக்தியை கொடிய விஷம் இல்லை, நல்ல பாம்புடன் ஒப்பிட்டு பேசுகின்றன. எனவே பிராணாயாம பயிற்சி செய்வது விஷம் நிறைந்த நல்ல பாம்பை ஆட்டி வைப்பது போன்றது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். பாம்பாட்டிகள் திறமையாக நல்ல பாம்பை ஆட்டி வைப்பது போல நாமும் பிராணசக்தியை பிராணாயாமத்தின் மூலமாக இயங்க செய்தால் வியக்கத்தக்க நன்மைகளை பெறலாம். பாம்பாட்டிகள் பாம்பாட்டும் தொழிலை கொண்டு தங்கள் வாழ்க்கையை நடத்தி வருகிறார்கள். பாம்பாட்டிகள் மிகுந்த கவனமாக பாம்புடன் பழகுகிறார்கள். இல்லாவிட்டால் பாம்பு அவர்களை கொன்றுவிடும். இது போலத்தான் பிராணாயாம பயிற்சியிலும் மிக கவனமாக இருக்க வேண்டும். மிக மென்மையாகவும் கவனமாகவும் நிதானமாகவும் பிராணாயாம பயிற்சியை செய்து வர வேண்டும். உடம்பில் எந்த இடத்திலும் சிறிதும் துன்பம் ஏற்படாமல் மிக கவனத்துடன் பிராணாயாம பயிற்சியை செய்து வர வேண்டும். இதில் சிறிது கூட அவசரம் காட்டக்கூடாது. பிராணாயாமம் பயிலுகின்ற போது நம் உடம்பில் என்னென்ன நிகழ்கின்றன என்பதையும் கூர்ந்து கவனித்து வர வேண்டும். மூச்சை உள்ளே இழுக்கும் போதும் வெளியே விடும்போதும் அந்த மூச்சின் இயக்கத்தையும் கவனிக்க வேண்டும். மூச்சை உள்ளே அடக்கி கும்பகம் செய்யும் போது அங்கே என்ன நிகழ்கிறது என்பதையும் கவனிக்க வேண்டும். ஒவ்வொருவருக்கும் அவரவர் மனநிலைக்கு ஏற்றபடி கவனிக்கும் முறையில் வேறுபாடு இருக்கும். யோகத்தின் 8 உறுப்புகளில் 4வது உறுப்பு பிராணாயாமம். போதுமான அளவு மனோதிடம் உள்ளவர்தான் இறைவனை அடைய முடியும். ஆன்மீக பயிற்சி செய்யும் ஒவ்வொருவரும் போதுமான ஆற்றல் நிறைந்தவராக இருக்க வேண்டும். ஆன்மீக பயிற்சிக்கு மனோதிடம் மட்டும் இருந்தால் போதாது, உடம்பும் பலமுடையதாக இருக்க வேண்டும். உயிர் சக்தியை நெறிப்படுத்தவும் தெரிய வேண்டும். அதை உடம்புக்குள் சேமித்து வைக்கவும் தெரிய வேண்டும். பிராணசக்தியை பல வழிகளில் விரயமாக்கி வருகிறோம். அதிகமாக சாப்பிடுவது, அதிகமாக தூங்குவது, அதிகமாக பேசுவது, வரம்பு கடந்து சிற்றின்பத்தில் மிதப்பது ஆகிய பல வழிகளில் மகத்தான நம் பிராணசக்தியை விரயமாக்குகிறோம். ஒவ்வொரு செயலிலும் எவ்வளவு பிராணசக்தி விரயமாகிறது என்பதை யோக நிபுணர்கள் கணித்திருக்கிறார்கள். அதிகமாக பேசுவதால் எவ்வளவு பிராணசக்தி விரயமாகிறது என்பது துல்லியமாக கணித்திருக்கிறார்கள். இது போலவே வரம்பு கடந்து நடக்கும் போதும் அளவுக்கு மீறி சாப்பிடும் போதும் எவ்வளவு பிராணசக்தி விரயமாகிறது என்பதையும் கணித்திருக்கிறார்கள். இதை நாம் விடும் மூச்சின் நிலையை கொண்டு கணித்திருக்கிறார்கள். மிக அதிகமான பிராணசக்தியின் விரயம் சிற்றின்பத்தில் தான் ஏற்படுகிறது என்றும் கணித்திருக்கிறார்கள். எனவே பிராணாயாம பயிற்சியாளர்கள் சிற்றின்பத்தை அனுபவத்தில் மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பிராணசக்தி குறைந்தால் உடற்சக்தி மட்டுமல்ல, மனோசக்தியும் குறைந்துவிடும். உடம்பையும் உள்ளத்தையும் பலப்படுத்த வேண்டுமானால் பிராணசக்தியையும் விந்துநாத நீர் சக்திகளையும் சேமிக்க வேண்டும். விந்துநாத நீர் சக்தி என்பது பிராணவாயுவை நீராக மாற்றி சேமிப்பு சேமித்து வைப்பது போலத்தான். விந்துநாத நீர் சக்திகள் நீராக மாறி நிற்கும் பிராணாசக்தி தான். இது உடம்பில் சேமித்து வைக்கப்பட்டிருக்கிறது. தேவையான போது விந்துநாத நீர் சக்திகள் திரும்பவும் காற்றாக மாறி உடம்புக்கு வேண்டிய ஆற்றலுடைய உயிர் சக்தியாக பயன்படுகிறது. மகத்தான் இந்த பிராணசக்தியை நம் உள் சேமித்து வைப்பதுதான் பிராணாயாமத்தின் முக்கிய நோக்கமாகும். எப்படி நாம் மூச்சு விடுகிறோம் என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? ஒவ்வொரு நிமிஷத்திலும் 15 அல்லது 16 தரம் மூச்சு நம் உள்ளே சென்று வெளியே வருகிறது. நமது உடல் ஒரு புனிதமான நகரம் போன்றது. இந்த புனித நகரமாகிய உடம்பில் மூச்சு நின்று விடாமல் எப்படி இடைவிடாமல் இயக்கிக் கொண்டு இருக்கிறது என்பது ஒரு விந்தை அல்லவா? மனித உடம்பில் எத்தனை துவாரங்கள் இருக்கின்றன என்பது தெரியுமா? ஒரு ரப்பர் குழாயில் காற்றை அடைக்கிறோம். அந்த குழாயில் ஒரு சிறு ஓட்டை இருக்கிறது. அதில் காற்று தங்கி இருக்குமா? இருக்காது, போய்விடும். புனித நகரமாகிய மனித உடம்பில் 9 வாயில்கள் இருக்கின்றன. அவற்றுக்கு கதவுகளும் கிடையாது. ஆனாலும் 9 ஓட்டைகள் உள்ள உடம்பில் உயிர் காற்று இயங்கிக் கொண்டு இருக்கிறது. மூச்சு காற்று உடம்பில் இருந்து வெளியே செல்லும் போது ஏதோ ஒரு சக்தி அதை மீண்டும் உள்ளேயும் இழுத்து கொள்ளுகிறது. நம்முடைய மூச்சு எப்படி இயங்குகிறது என்பதை பற்றி நாம் ஒருவரும் கவலைப்படுவதில்லை. ஆனால் நாம் உயிருடன் இருக்க வேண்டும் என்பதில் மட்டும் மிக தீவிரமாக இருக்கிறோம். நம்முடைய மூச்சு காற்றுக்கும் நம் உடம்புக்குள் இருக்கும் ஒரு சக்திக்கும் தொடர்ந்து ஒரு போராட்டமே நடந்து கொண்டிருக்கிறது. என்ன இது? என்னை நீ உள்ளே தள்ளுகிறாய். ஒவ்வொரு முறையும் நான் உள்ளே செல்கிறேன். அங்கே என்னை எரித்து விடுகிறாய், என்னை கரியமில வாயுவாக்கி வெளியே தள்ளி விடுகிறாய் என்று மூச்சு காற்று முறையிடுகிறது. இந்த மூச்சு இயக்கம் நம்முடைய முயற்சி இல்லாமல் இயற்கையாக நிகழ்கிறது, தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டு இருக்கிறது. மூச்சு காற்று உயிர் சக்தியுடன் தான் நம் உள்ளே செல்கிறது. நம் உள்ளே சென்றதும் மூச்சு காற்றின் உயிர் சக்திகளை நாம் கொன்று விடுகிறோம், அதை எரித்து விடுகிறோம். அதாவது காற்றின் உயிர் சக்தியில் இருக்கும் பிராண சக்தியை எடுத்துக்கொண்டு அதை வெளியில் தள்ளி விடுகிறோம். மூச்சு காற்று திரும்பவும் உள்ளே வராமல் இருக்கலாம். ஆனால் உடலுக்குள் நமக்குள் தெரியாமல் நம்மால் புரிந்து கொள்ள முடியாமல் இருக்கும் சக்தி இது. என்னுடைய குழந்தை ஒரு குறிப்பிட்ட நோக்கத்துக்காக அதை பயன்படுத்தி கொண்டு இருக்கிறேன். இதன் மூலம் நான் செய்ய வேண்டிய வேலை இருக்கிறது. அதனால் இன்னும் சிறிது காலம் அது எனக்கு பணிபுரிந்துதான் ஆக வேண்டும். அதன் வேலை முடிந்ததும் இனிமேல் உள்ளேயும் வெளியேயும் நீ ஓடிக்கொண்டு இருக்க வேண்டாம். உன்னை ஒரு பெட்டியில் வைத்து பூட்டிவிடப் போகிறார்கள். அதுவரையிலும் நீ எனக்கு பணிபுரிந்து கொண்டுதான் இருக்க வேண்டும். இப்போது போய்விட்டு வா என்று சொல்லிவிடுவேன் என்கிறது. நம் உடலுக்குள் இருக்கும் ஏதோ ஒரு இயற்கை சக்தியினால் நாம் உயிருடன் இருக்கிறோம். நாம் உயிர் வாழ்வதற்கு நாம் ஒன்றும் காரணம் இல்லை. ஒவ்வொரு கணமும் நாம் நம்மை கொன்று கொள்வதற்குரிய எல்லா காரியங்களையும் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். இருந்தாலும் நாம் உயிருடன் இருக்கிறோம். இது மிகவும் ஆச்சரியம் அல்லவா? உண்மையில் நாம் எப்போதோ இறந்து போயிருக்க வேண்டும். ஆனாலும் நம்மை உயிருடன் இருக்கும்படி செய்து கொண்டு இருப்பது எது? நம் உள்ளே இருக்கும் சக்திதான். அவர் நம்மை கொண்டு எதையோ செய்து முடித்து கொண்டு இருக்கிறார்.
தொடரும். ஓம்.